மாவட்டத்தைச் சேர்ந்த ஹன்சிகா என்ற மாணவி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார் தனிம வரிசை அட்டவணையில் உள்ள நூற்று பதினெட்டு தனிமங்களின் பெயர்கள் மனித உடலிலுள்ள உள்ள உறுப்புகள் பலவற்றின் பெயர்களை ஆங்கிலத்திலும் தமிழிலும் மிகவும் குறைந்த நேரத்தில் கூறியே அவர் சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார் இன்சார்பில் பெய்து வரும் பிளஸ் டூ போட்டிகள் அவர்கள் முன்னேறியுள்ளனர் అంటే చూ देखिए आल्सो बेन एपिसोड रिलेटेड दिवा दिवा 파이스టాం అపెంట్ క్లాస్ ఆఫ్సన్ ఆఫ్ రెక్టన్ ఎక్సెస్ పెస్ట్ ఆఫ్ హైబి సుబ్లంగ బేసర్ పెడా యా మిసిక నందునే పెస్ట్ సరే అంటే రెక్టస్ అబ్బావి కుసోలిని ఆబ్లిగేట్ ఎక్స్ట్రా బర్ కుపర్సెట్ కుపర్సబ్ అంటే మిసిక షన్ ఇన్ఫెక్ట్ కి పెసెంటికస్ అబ్బాక్షన ఆఫ్ దట్ యాంట్ आल्सो एप्लस ఆఫ్ ద బ్రైట్ అంటే కటల యాటమస్ ఆజి నిదర్ స్టూడెంట్స్ ఎబి లడర్ బటేటస్ ఎకప్టస్ ప్రిపరేర్ క్లాస్ తరువాత పరివర్తన పరివర్తన ప్రక్రియస్పిచ్ పరివర్తనలు ఉన్నాయి. తర్వాతి ఉత్పత్తి వీడియోలు ఈ పేమెంట్ పోర్టల్ సెంటర్ మెజూర్ అప్లైన్. పోస్ట్ అంబ్రెండం ప్రావిసియను సప్రెషన్ ప్రావిన్కే వచ్చే పరిసర ప్రాంతాల్లో ఆర్ రారా తారుంద్ను నివారు దింద్ను క్ణావత్ను పిను దందుల్ కూను అపనావడా మనలియా. మాయ్ళిలి పిందు మాయ్త్ను నివా బసి పిందందు వారా� तने वाले कर्म पर सर्व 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 गले से कार्य से उपाय से उपाय ने ने आरंभ करते जो सर्व मोद गले तो आने सो जो लोग करने जाते वाई वे सुनो सुनो बाद में कर्म ही ना जाते पहले कर्म पीते पी सादे कर्म पर फिर बड़े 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 का मार्ग करने नहीं कोटर कई मार्ग में लेने से जब नहीं बाजार जैसे कर्म का पीने जैसे उल्लू के दस बार ना आपने इसे नहीं हुआ जैसे मार्ग से मन का व्यक्ति करने से सारी बार बैठे नहीं ना पड़े ना पड़े क्या करने से फाड़ मार्ग करने से मोड़ी गांव से भी जाने से भी टाइम से भी आने से भी एक बार से పెరమలై మొలె జనపనపేన పప్పినాసనగర్ బర్పాలి పట్టి తెలనస్ అపదనస్ లాబనపట్టి మొలి ఉన్నా పోలే చెమమొలె మొలి పొన్ప గణవతను మొగనన కన్నమే தொடர் இரண்டாம் சாதனை நிகழ்கின்றது இந்த சாதனையானது और ऐसे काले जैसे नहीं जानते मैंने प्रोग्राम में मंगलम सेंगोबा नीका को प्रदेशिंग ने पम टिकट टुडे मिसे आयसे कॉल एपे मोल्डिंग देखते नेरो और इन प्रमिसदा काव्य में जंपिया मॉडल आईन से हमेशा अपने विषय को और वहां से मिलते नमसरण को प्रदेशिंग उपलब्ध कर सकते नंदन जीरा पेश ने राम प्रोग्राम समय लेकर डोंट है बिजनेस और हैप्पी टोली के लोडे अखिन तो और भाग के लिए मेरे नामड़ी மாガルமா மாガルமா பலவங்கিল্লাச்சி மூலதீ ஓவনিয়া மன்னால் பொட்டல கொண்டாங்கல ஆனபரம் பொருளாதார தெலமும் அடிலே பாம்பாயை பதிலே மன்னாரை மாடடி கண்சி நورية கம்பாகையங்களே கொண்டுயிட்டதுக்கு கத்திரகாரி மாடறமன்னன் யேசா நீட்ட புயிஸ்டே ஞானசரம் குபதலே மெக்கிலே தெந்தேல ச மனச ஆதியுள்ளது தோமும் தெறடி சே மெப்ரதாயி ஜாமாலல மத்தல மனச போனா போது கப்ரவடிகளோ kenaவல வசுகளோ கம்புஷ்டப ਕਰਨ பெண்டே மராஜிகளோ வெட்டங்கள் னிகல் கம்பண சொவச்சுகள் பலகாயி சொற்காரியங்களை ఇప్పుడు మనం ఇప్పుడు మాట్లాడడం కెట్టేసి நுவர்லியா மாவட்டம் கந்தப்பல ரிலாமுல்லா தொடக்கப்பள்ளியில் ஐந்தாம் தரத்தில் இவர் பயின்று வருகிறார் குறித்த மாணவி தனிமவரிசை அட்டவணையில் உள்ள நூற்று பதினெட்டு தனிமங்களின் பேர்களை இருபத்தி நான்கு நொடிகளில் கூறியுள்ளவுடன் மனித உடலில் உள்ள உறுப்புகள் நூற்றி அறுபத்தெட்டின் பேர்களை தமிழ் மற்றும் ஆங்கில மொழிகளில் நான்கு நிமிடங்களில் கூறியுள்ளார் இவரது இந்த முயற்சியானது சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் இலங்கை கிளையின் தலைவர் ஸ்ரீ நாகவாணி ராஜா மற்றும் கண்டி மாவட்ட தலைவர் சந்திரமோகன் முன்னிலையில் நடைபெற்றது மாணவரின் முயற்சியை மிகவும் உன்னிப்பாக கண்காணித்த நடுவர்கள் அதனை உலக சாதனையாக அங்கீகரித்தார்கள் இந்த நிலையில் குறித்த மாணவிக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது அனைவருக்கும் வணக்கம் இந்த சோழன் நிறுவனத்தில் எங்களோடய பாபாவை பதிவு செஞ்சதில் மிகவும் சந்தோஷமும் பெருமையும் கொள்கிறோம் ஏன்னா இந்த சோழன் நிறுவனத்தில் எங்களுக்கு எவ்வளவோ உதவி செய்திருக்கிறாங்க ஏற்கனவே ஒரு சோழன் உலக சாதனை ஒன்று செஞ்சிருக்கிறோம் அது மூலமாக நாங்கள் நிறைய விஷயங்கள் நாங்கள் எங்கள் பிள்ளைகளுக்காக நாங்கள் இன்னமும் மேற்கொண்டு நாங்கள் செஞ்சுட்டுருக்கோம் எங்களுக்கு ஒரு கூலி வீட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம் இப்போ வாழ்கிறது கூலி வீட்டில் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு வீடோ வாசலோ எந்த ஒரு இக்கட்டான நிலையில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் இருந்தபோதிலும் நாங்கள் இவங்களோட கல்விக்காக நிறைய சிறமைகளை சிரமத்து மத்தியில் இவங்க அந்த சாதனைகளும் ப கல்விக்கும் இருக்கிறாங்க அதனால் எங்களுக்கு ஒரு தொழில் செய்வதற்கு ஒரு தோட்டங்கள் குத்தகைக்கு சரி ஏதாவது ஒரு ஹெல்ஃபுன் பண்ணால் யாராக இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு ஒரு ஹெல்ஃபுன் பண்ணுன்னு சொன்னால் நான் அது மூலியமாக என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை இன்னும் மேலும் கொண்டு போவேன்ங்கிறத நான் அந்த நேரத்தில் பதிவு செய்கிறேன் சோழ நூலக சாதனை புத்தக நிறுவனத்தில் இன்று கனிஸ்கா என்ற ஒன்பது வயது இடம் பிடித்திருக்கின்றார் இவர் பல்வேறு சாதனைகளை நிலைநாட்டக்கூடியவர் பல்வேறு ஆளுமைகளும் திறமைகளும் இவரிடம் அபரீதமாக காணப்படுகிறது அவருடைய திறமையை இனங்கண்டு சோழ நுலக சாதனை புத்தக நிறுவனம் இன்று சில தேர்வுகளை நடத்தி அவருக்கு சாதனை புத்தகத்தில் இடம் கொடுத்திருக்கின்றது இன்றைய தினம் நூற்றி பன்னிரெண்டு ஆவர்த்தன அட்டவணையில் உள்ள மூலகங்களை அவர் வெறுமனை இருபத்தி நான்கு நொடிகளில் ஒப்புவித்து சாதனை படைத்திருக்கின்றார் அதே போல மனிதனின் உள் நூற்றி அறுபத்தெட்டு உள்ளுறவுகளை சிங் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் வெறுமனே நான்கு நிமிடத்தில் உலகமாக கூறுகின்றார் அதே போல நாற்பது வாய்ப்பாடுகளையும் அவர் மனம் மனநம் செய்திருந்து எந்த நாங்கள் எழுந்தமான முறையில் எதை கேட்டாலும் உடனடியாக சொல்லக்கூடிய ஆற்றலை வளர்த்திருந்தார் உண்மையில் ஒரு அற்புதமான மாணவி இவர் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடிக்கக்கூடிய அனைத்து தகுதிகளையும் கொண்டிருக்கின்றார் அதே போல சர்வதேச மட்டத்தில் போட்டியிடக்கூடிய அத்தனை தகுதிகளும் இந்த கனிஸ்கா என்ற மாணவிக்கு இருக்கின்றது வெறுமனே ஒன்பது வயது இருக்கின்றது சோழ நூலக சாதனை புத்தக நிறுவனம் இன்று அவருடைய பெயரை தமது புத்தகத்தில் இடம் பிடித்து வைத்திருக்கின்றது இவர் உண்மையில் இவரை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு வரைய குடும்பத்தில் இருக்கின்றார் வறுமை சாதனைக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக சோழ உலக சாதனை புத்தக நிறுவனம் இவர்களுக்கு பல்வேறு வழிகளில் உதவி செய்ய முயன்று வருகிறது ஊடகங்களும் இவர்களுக்கான அடுத்த கட்ட நகர்விற்கு அடுத்த கட்ட வாழ்க்கை முறைமைக்கு அல்லது அடுத்த கட்ட நகர்விற்கு ஏதேனும் ஒத்துழைப்புகளை வழங்குவார்களா இந்த செய்திகளை தொலைக்காட்சிகள் அல்லது வானொலிகள் ஒளிபரப்பும் பொழுது இதனை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த கனிஸ்கா என்ற சிறு சிறு பிள்ளைக்கு ஏதேனும் ஏதேனும் ஒரு வகையில் உதவு புரிவர்களாக முன்வந்தால் அது பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை இந்த கனிஸ்கா என்ப மாணவி அற்புதமாக பல ஆற்றல்களை கொண்டிருக்கின்றார் இதற்கு சோழ நுழக சாதனை புத்தக நிறுவனத்தின் நிறுவனர் முனைவர் நீலமேகம் நிமலன் ஐயா பல வழிகளிலும் ஒத்துழைப்பு வழங்கியிருக்கின்றார் அதே போல பீப்பிள் ஹெல்பிங் பீப்பிள் பவுண்டேஷன் நிறுவனமும் உதவி வழங்குகிறது தொடர்ந்தும் இந்த மாணவிக்கு நீங்களும் உங்களாலான எவ்வகையான உதவிகளை செய்தாலும் அது தெய்வத்துக்கு தெய்வம் வழங்கும் உதவிக்கு சமனாதாக கருதப்படும் அந்த வகையில் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றோம் நன்றி வணக்கம்